ஹாய் நண்பர்களே, welcome back to UngalVino சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கே பார்த்தாலும் இந்த நியூஸை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். வீட்டு மின் கட்டணம் உயருது, இல்லை உயரலை அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு கட்டாவே நம்மளுக்கு இருக்குது. அது உண்மையா இல்லையா அப்படின்றத நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோம். நமக்கு கிடைச்ச நியூஸ் வந்து அமைச்சரே வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி என்ன அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷனில் காட்டும். உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து இந்த நியூஸ் கிடச்சிது. ஜூலை 1 முதல் மின் கட்டணம் உயர்வு அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அதில் 3.16% உயரும் அப்படின்ற மாதிரியான நியூஸ் வந்து நிறைய பரவிட்டே இருந்துச்சு. எல்லாரும் வந்து என்னடா இது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் ஃபைனலாக வந்து நம்ம இந்த நியூஸ் வந்து வெளியிட்டாங்க பிரேக்கிங் நியூஸில். அமைச்சர் திட்டவட்டம், வீட்டு மின் இணைப்புகளுக்கு எவ்வித கட்டண உயர்வும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டாங்க. அனைத்து இலவச சலுகைகளும் தொடரும். கட்டண உயர்வு குறித்த தேவையற்ற வதந்திகளை நம்ப வேண்டாம் என மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அறிவுறுத்தல் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுபடி பார்த்தோம் அப்படின்னா அமைச்சரே வெளியிட்டு இருக்காங்க. ஸோ வந்து நம்மளோட மின் கட்டணம் உயரலை அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிச்சு. சரி, நான் அதுவும் நான் எப்போனா நியூஸ்லாம் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ பார்த்தா எல்லாமே வந்து அதுதான் வந்து பிரேக்கிங் நியூஸில் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து போட்டது. ஏன்னா நிறைய பேர் வந்து அப்படி சொல்கிறாங்கக்கா, இப்படி சொல்கிறாங்க, இதை பற்றி கொஞ்சம் போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த நியூஸ் தெரியணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் இயர் சந்திக்கிறேன். அன்டில் then bye from UngalVino. Tata.